இது இப்போது இந்த புத்தாண்டு வந்து 2026 இல்லைங்களையா?
ஆமா.
அப்போ அது 21ஆம் நூற்றாண்டில் இது வந்து 26வது ஆண்டு இல்லைங்களையா? அந்த நூற்றாண்டில் இது 26வது ஆண்டு புத்தாண்டு நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு.
ம்.
நம்ம சுவாமிகள் வந்து ஒவ்வொரு எண்ணுக்குமே வந்து ஒரு ஒரு தெய்வீக ரகசியத்தை சொல்லுவார்.
ம்.
இப்போ அந்த வகையில் இது நம்ம பார்க்கணும்னா 26ன்னா தமிழில் 2 10 6ன்னு பிரிக்கணும்.
ம்.
26ன்னு தானே நம்ம சொல்கிறோம்.
ம். ம். 2 10 6
26ன்னு சொல்லலாம், 26ன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதாவது 2 10 6 அப்படின்னு சொல்லலாம், 2 பதி 6ன்னு சொல்லலாம்.
ம். ம். ஆ. ஆ.
6 அப்படின்னா வழி, மார்க்கம், பாதை அப்படின்னு ஒரு அர்த்தம்.
ம்.
ஆறுன்னா நாம் செல்லுகின்ற வழி, மார்க்கம், பாதை, அந்த மாதிரி ஆறு.
மார்க்கம் பாதை.
இன்னொன்று ஆறுன்னா ஆறுவாயாக, ஆறு ஆறு முகமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு படுற ஆறுன்னா இளைப்பாறுதல் பெறுவாயாகன்னு ஒரு அர்த்தம்.
ம். ம். ஆமா. 6 வகையான, 6 வகையானதா?
ஆறுன்னா தணிகை, அந்த தணிதல், அந்த இளைப்பு தணிந்த நிலைக்கு பேர் ஆறுதல்.
ஓ ஓ ஓ. சரி சரி சரி. இளைப்பாறுதல்.
ஆறுதல் அப்படின்னாலே இளைப்பாறுதல், களைப்பு நீங்குதல்.
ஓ.
இந்த இருன்றது கட்டளை, இருப்பாயாக.
ஓ. ம்.
இறைவன் வந்து அருணகிரிநாதருக்கு சும்மா இரு சொல்லாரன்றார்.
ஓ. இருனா என்னது?
இருன்னா இருப்பாயாக,
இரு. ஓ ஓ.
எந்த நிலையில் இருப்பாயாக? அதுக்கு தான் அடுத்தது வருது 10 அல்லது பதி.
ம். ஓ.
10னாலே கடவுளை, இது ஆன்மாவை குறிக்கும்.
ஆன்மா.
ஆன்மா 10ன்னு கடவுள்மா எல்லாம் ஒன்று தான்.
கடவுளா ஆன்மாவா?
நம்ம சுவாமிகள்னால் கடவுள் ஆன்மான்றார்.
ஓ.
அதுதான் வள்ளல் பெருமான் அருட்ஜோதின்றார்.
ஓ. சரி சரி.
அதாவது பழைய சித்தாந்த கடவுள் கொள்கையையும் ஆன்ம கொள்கையையும் வேதாந்த ஆன்ம கொள்கையையும் மறுத்தெழுந்தது தான் சுத்த சன்மார்க்க ஆன்ம கொள்கை.
ம். ம். ஆஹா. ம். ம்.
சித்தாந்தத்தில் வந்து ஆன்மான்றது ஒரு பசு, அது வந்து முப்பொருளில் அது ஒரு தனி ஒரு பொருள்.
ம். ம்.
எப்படி இறைவன் இயற்கையாக இருக்கிறாரோ அதே மாதிரி இந்த ஆன்மா, ஆன்ம பசு, அதை பசுன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து அறிவு இழந்த நிலையில் இயற்கையிலேயே அது ஒரு பாசாந்தகர நிலையில், ஆணவ நிலையில் அது இருக்குது அப்படின்ற ஒரு அந்த கொள்கையை மறுத்து எழுந்தது தான்.
ம். ம். ம்.
அது உண்மைதான்.
ம்.
ஆனால் அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லலை.
ம். ம்.
ஆன்மாவுக்கு ஆணவ மலம் தான் மூலமலம், அது இயற்கை.
ம்.
இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, சித்தாந்த பெரியவர், சரி சரிங்க சுவாமி, இறைவனுக்கு வந்து இயற்கையில் ஆணவம் இல்லை, அவர் ஒரு பொருள் தனியாக இருக்கார். இன்னொன்று பசு அந்த ஆன்மா அது வந்து இயற்கையிலேயே அது ஆணவத்தோடு இருக்குன்னா அப்போ அதுதான் நானுன்னா, அப்போ நான் என்ன பாவம் செஞ்சேன்? இது ஒரு நியாயமான கேள்வி தானே.
ஆமா.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. இயற்கையில் நீ வந்து ஆணவத்தோடு இருக்க.
ம்.
இப்போ அந்த ஆணவத்தை போக்கணும்னா அதுக்காக தான் அதுக்கு வந்து செயற்கையாகிய மாயா மலமும் கண்ம மலமும் சேர்த்து அந்த ஆணவத்தை நீக்கிறாரு.
ம். ம்.
சரி, ஆணவ மலம் இருக்கும்போது அதுக்கு என்ன ஆகுதுன்னா அதனுடைய இருப்பே அதுக்கு தெரியாது.
ம். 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 ஆமா.
அது இருக்கிறது அதுக்கு தெரியாது.
ம்.
அது இருப்பே தெரியாத போது அனுபவமும் அது கிடையாது.
ஆமா.
அப்போ அனுபவம் இல்லாமல் இன்ப துன்ப அனுபவம் அது கிடையவே கிடையாது அதுக்கு.
ஆன்மாக்கு. ம்.
ஆனால் அப்படி இருக்கும்போது இறைவன் வந்து அப்படியே அதை விட்டுற வேண்டியது தானே,
ம். ம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லைங்களா? அப்போது சப்போஸ் அப்படியே ஆன்மாவுக்கு ஆணவமலம் இயற்கை அப்படின்னா அப்படி இருக்கின்ற பொழுது அது தன்னுடைய இருப்பறியாத நிலையில் தான் அது இருக்கு,
ம். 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 ம்.
ஒரு சூன்ய நிலையில் தான் இருக்கு.
ம்.
இப்போ இறைவன் ஏன் அதை முன் வந்து அதை ஆணவத்தை நீக்கணும் அப்படின்னு பார்த்து அதுக்கு மாயா கண்ம மலத்தை சேர்த்து அது லாங் ப்ராசஸ், எத்தனையோ கோடி காலம் எத்தனையோ பிறவியில் இந்த ஒரு பிறவி ஏற்றுக்கிட்டு ஒரு மனிதன் எவ்வளவு துன்பப்படுறான்.
ம். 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 அதான்.
அந்த மலம் இருந்துட்டு போது அதை ஏன் இறைவன் நீக்கணும்னு முற்பட்டாருன்னு ஒரு கேள்விக்கு பதிலே கிடையாது சித்தாந்தத்தில்.
ம். ம். ஓ.
சித்தாந்தத்தில் பதிலே கிடையாது. காரணம் என்னன்னா சன்மார்க்கத்தில் இருக்கே அந்த ஆணவம்ன்ற மலம் வந்து ஏன் கடவுள் வச்சுக்கிறாருன்னா அது வந்து ஆணவம் மலம் அப்படின்றது அது வந்து இறைவனுக்கு எதிரானதா?
ஆனா சன்மார்க்கத்துல இருக்கா?
அப்போது ஆணவ மலத்தை நீக்கிறதுக்கு இவ்வளோ லாங் ப்ராசஸ் கடவுள் வைக்கணும்னா அப்போ ஆணவத்து மலம்ன்றது கூட இறைவனுக்கு சரிநிகர் சமமான ஒரு வல்லபம் இருக்கும் போது ஆயிடுது.
ம். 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 ம்.
அப்படின்னா அப்போ ஆணவ மலம்ன்றது அதுக்கு அறிவு இல்லை இல்லைங்களா? அது அறிவே கிடையாது.
ஆமா. ம்.
அப்போ ஆணவ மலம்ன்றது என்ன அப்படின்னா அது வந்து பிரணவத்தினுடைய வித்து நிலை என்றார் சரவணானந்த சாமி.
ஓ.
அதாவது அது ஒரு ஆன்மாவினுடைய வித்து நிலையில் அது வந்து ஆணவமயமாக இருக்குது.
ம். ம்.
ம் ம்.
அது கனி நிலையில் அது பிரணவமாக மாறுது.
ஓ.
அந்த ஓம் ஓங்காரம் அகர உகர மகரம்ன்றது தான் மூன்று தேகம் சேர்ந்த ஒரு நிலை அது.
ம் ம்.
அந்த நிலையில் அது எதுவுமே தெரியாத ஒரு அந்த இரண்டு தேகம் இல்லாத அது ஒரு அந்த காரண தேகத்தில் மட்டும் இருக்குது. அந்த ஆணவம்ன்றது தன்னை அந்த ஆணவ மலம் அதுக்கு அறிவு கிடையாது.
ம் ம்
அது தன்னை உணராது.
ம்
அது அது ஆணவ மலம் நமக்கு மேலே இருக்குது. அது வந்து தன்னையும் காட்டாது, என்னையும் காட்டாது, அதுவும் யாருன்னு தெரியாது. அந்த ஒரு நிலையில் தான் இருக்குது.
ம் ம்.
ஆனால் அது இருக்கிறதுனால தானே என்னுடைய இருப்பை நான் அறியாமல் இருக்கிறேன்.
ஆமாம்.
அதை எப்படின்னா நம்ம அதை உறக்கம்தான் அதுக்கு சரியான உதாரணம்.
ம். ஆமாம் ஆமாம்.
நம்ம தூங்கும்போது நம்ம சூன்ய நிலையில் போயிடுறோம்.
ஆமாம்.
அதுதான் ஆணவ மலம். நம்முடைய இருப்பு நமக்கு தெரியாது.
ம் ம்.
ஆக
இப்போ வந்து இந்த
மொத்தத்தில் நம்ம இல்லை, இல்லைங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு நிலையில் தான் நம்ம இருக்கோம். சரி, அப்படி இருக்கும்போது துன்பமே இல்லையே, அப்போ அப்படியே விட்டுடலாமே கடவுள்
ம் ம். அப்படியே விட மாட்டுறாரு.
அப்படின்னா அதுக்கு அது சரியான இது வந்து அதில் கிடையாது. அப்போது ஆன்மா முப்பொருளில் நடுவில் இருக்கிற அந்த பசுன்றது அனாதியானது தான். அதுக்கு ஆணவம்ன்றது இயற்கையாக உள்ளதான்ற கோட்பாடு தவறு,
ம்
அது சரி கிடையாது. அந்த ஆணவம்ன்றது அது ஒரு மறைப்பு, அது ஒரு திரை மறைப்பு.
ம் ம். ஓ.
அந்த திரைமறைப்பு ஆண்டவருடைய செயலால் சதாகாலமும் விளங்கிக்கிட்டு இருக்கு.
ம் ம்.
ஒவ்வொரு நொடியுமே அதுக்காக ஆண்டவர் வந்து ஆன்மாவுக்கு உள்ளே இருந்து நடனம் எடுக்கிறதுனால தான் அது தன்னை உணராமல் இருக்குது.
ஓ.
அது இயற்கைன்னா அது தொடர்ந்து ஆண்டவருடைய திருநடனத்தினால தான் அந்த மறைப்பு சக்தியே விளங்குது. அதை வந்து திரோதாயின்னு சொல்கிறது.
ம். சேதாயி. ம்
திரோதாயி, திரோதான சக்தி அது தொடர்ந்து ஒவ்வொரு நொடியும் அது விளங்குது.
ம் ம்.
அப்படி அது விளங்கலை நம்ம வந்து தூங்கவே முடியாது.
ஓ, சரி சரி சரி.
அப்போ என்னது, ஆணவ மலம்ன்றது தொடர் நிகழ்ச்சி. அந்த நிலையில் அது அனாதி காலமும் அப்படி இருக்குது.
ம் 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 ம்.
அது இன்னொரு அது டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வந்து
சரி. இப்போ வந்து இந்த 10 கடவுள் ஆன்மா.
ஆமாம், இப்போ ஆமாம், அது வந்து அதே மாதிரி வேதாந்தத்தில் நான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம் ம் ம்.
நாம் கடவுளான எப்படி கடவுள் நம்ம சொல்ல முடியும்? இந்த பூமியை நாமெல்லாம் சுற்றிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இல்ல.
ஒரு மணி நேரத்துக்கு இந்த பூமியானது சூரியனை 1,06,000 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுது. அதை நம்ம சுற்றுறோமானா? நம்ம வெறும் அது வந்து வெற்று வார்த்தை தான் அது.
ம் ம்.
நான் கடவுள்ன்றது என்னமோ ஒரு ஆன்ம நிலையில் கொஞ்சம் பார்த்துட்டு பார்த்துட்டு அதை எட்டி பார்த்துட்டு நான் தான் கடவுள்ன்றது எந்த விதத்திலும் பொருந்தாது அது.
ம் ம் ம்.
ஆக இரண்டு பேருடைய கொள்கையும் தவறானதுன்னு சொல்கிறது தான் வள்ளல் பெருமான் சுத்த வேதாந்தம் சுத்த சித்தாந்தம்ன்றார்.
ம் ம் ம்.
சுத்த வேதாந்த
இப்ப ஆறு வந்து வழி, மார்க்கம், பாதையை குறிக்கிறது.
ஆமாம்,
இன்னொரு ஆறு வந்து இளைப்பாறுதல், களைப்பு நீர்த்தலை குறிக்குது.
ரெண்டு குறிக்குது இருப்பாயாக.
இரு வந்து இருப்பாயாக, சும்மா இரு அப்படின்னு குறிக்குது.
அப்போ நடுவில் இருக்கிறது தான் ரெண்டுத்தையும் இணைக்கிறது. அதுதான் நமக்கு ஆதாரமாக இருக்குது. அதுதான் 10 என்கின்ற கடவுளான்மா.
ம் ம் ம்.
அதுதான் பதியாக வருது. அதை 10ன்னு சொல்லலாம், பதின்னு சொல்லலாம்.
ம் ம்.
அந்த பதியோடு பதிந்து இருப்பாயாக, ஒன்று இருப்பாயாக.
ஓ
அதான் 8ஓடு 2 சேர்த்து என்னவும் அறியீர் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகிறே.
ஓ ஓ.
உலகத்தில் இருக்கிற பித்து பிடித்த மனிதர்களே, உங்களுக்கு 8 2ஐயும் சேர்த்து வந்து என்ன தெரியலையே, உங்களுக்கு என்ன துணை இருக்கு, என்ன இந்த உலகத்தில் பாதுகாப்பு இருக்குன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, 2 2ஐயும் சேர்த்து எண்ணிடுங்க அப்படின்றாரு.
ம் ம். ம் ம் ம். ம். ஓ ஓ.
அந்த 8ன்றது உள்ளொளியை குறிக்குது,
ம்
2ன்றது நம்முடைய ஜீவான்ம உணர்வு, இருக்கிறேன் இருக்கிறேன்ற உணர்வு இருக்கு இல்லைங்களா, அந்த உணர்வு.
ம் ம்.
இந்த உணர்வு கூட கடவுளுடையது தானே தவிர நம்முடையது கிடையாது.
ம். ஓ.
அது நம்முடையது கிடையாது.
புரிதல் கேட்கணும்.
அதனால் அதை அவரோட சேர்த்து அவருடையதாக எண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தற்போதமே போயிடும்.
ம்.
அப்போது இங்கே இருக்கிறது அனுபவிக்கிறது எல்லாமே இறைவன் தான்றது அப்போ தான் உணர முடியும், இப்போ உணர முடியாது.
அப்ப நம்ம ஒண்ணுமே இல்ல.
அப்போ நம்ம ஒன்றுமே இல்லை, நாம இருக்கிறது இறைவன் தான்.
இறைவன் தான்.
அதுதான் ரகசியமே.
ஓ ஓ.
அவர் உள்ள நிலையில் அவர் தனியாக தான் இருக்கார்.
ம் ம்.
அவர் விலங்கு நிலையில் வரும்போது நாமாய் வர்றார்.
ஓ, நாமாக இருப்பது இறைவனே.
ஆமாம், அதாவது தனித்து இருக்கும்போது அனுபவமே அங்கே ஏற்க முடியாது.
ஆ.
ஒரு பிரம்மச்சாரி ஒரு குடியானவனாக மாற முடியும், ஒரு சம்சாரியாக மாறணும்னா இன்னொருத்தர் வேணும் இல்லையா?
ஆமா ஆமா.
ஒரு பெண் வேணும் இல்லைங்களா? ஒரு ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணு வேணும்.
ம்.
அதே மாதிரி ஆனால் இறைவனிடத்துல இருக்கிறது ஒன்று தான்.
ஆமா.
ஒரே ஒரு பொருள், அது கடவுள் தான்.
ம்.
அது ஆண்டு வெளியில் இருக்குது. ஆனால் ஒருத்தராக இருக்கிறதுனால அவருக்கு அனுபவம் ஏற்பட வழியே இல்லாமல் இருக்குது அகண்ட வெளியில். அதனால் ஆனால் அதுக்கு ரெண்டு பேர் வேணும்.
ம் ம் ம்.
ரெண்டு பேருன்றது அது பாசிபிலிட்டி கிடையாது, பாசிபிலிட்டி கிடையாது.
ஸ்டீவன் வந்துச்சு. ஸ்டீவன் எடுத்துக்கிறாரா?
அப்போ அதுக்கு தன்னுடைய தன்மையே வந்து நாம மாத்துறார், உணர்வாக மாத்துறார்.
ஓ ஓ. ஓகே.
ஓ, அந்த சத்தாகிய அந்த பரம்பொருளுக்கு இயற்கையில் இருக்கிற ஒரு தன்மை என்னன்னா அருள் தன்மை. அந்த அருள் தன்மை தான் அவருடைய வல்லபமே, அவருடைய அருள் தன்மை தான். தன்னுடைய வல்லபத்தாலே தானே இன்னொன்னா மாறுறார்.
ம் ம். Okay okay.
அந்த இன்னொன்று தான் நாம.
ஓகே. ஓ, தன்னுடைய ஆற்றலால் தானே உருவாகி தானே தானாய் வந்தாருன்னு சொல்றாங்களே.
ஆமாம் ஆமாம், அதே தான் அதான்.
ஓ, சரிங்க சரிங்க.
அப்போ இன்னொன்று நாமன்னா இன்னொன்று ஒன்று, அந்த ஒன்று எங்கே?
ஆ, இல்லையா?
அந்த ஒன்று தான் இன்னொன்று.
இது அப்படியே போகுது. அந்த ஒண்ணு எங்க?
இது ரெண்டு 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 வாழைப்பழங்கள் இதுக்கு தான் சரியாக பொருந்தது.
அந்த ஒண்ணு எது? அந்த ஒண்ணு இன்னொன்னு எங்க?
அதான் அதான் ஒரு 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 ரூபா, அதாவது இருக்கிறது ஒன்று, அதுக்கு ரெண்டு பக்கம்.
ம் ம்.
ஒரு பக்கம் இங்கே இருக்குது, இன்னொரு பக்கம் எங்கன்னா இன்னொரு பக்கம் தான் இது. ரெண்டு வாழைப்பழம், ஒரு வாழைப்பழம் இருக்குது, இன்னொன்று எங்கே?
ஆ,
அந்த இன்னொன்று தான் இதுவாக இருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ இன்னொன்றுன்னே சொல்ல முடியாது. ஒரே ஒரே இதில் ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்காங்க.
ஓ.
அதுதான் கடவுளான்மா என்கின்ற அருட்ஜோதி. அதோட இரு பதி ஆறு பதியோடு ஒன்றி இருக்கிறது தான் சுத்த சன்மார்க்கம்.
ம் ம்.
அந்த சுத்த சன்மார்க்கம்ன்றது மனிதனுக்கு உரிய மார்க்கம் அல்ல, அது கடவுளுக்குரிய மார்க்கம்.
ஓ. ம் ம்
இதுவரையில் மனிதன் தான் ஒரு மார்க்கத்தை பின்பற்றியிருந்தான், அதுதான் சன்மார்க்கம்னு வழங்கியிருந்தது. சுத்த சன்மார்க்கம்ன்றது சன்மார்க்கத்தை மறுக்க வந்தது.
ம் ம். ஆ ஆ.
பழைய சன்மார்க்கங்களை மறுக்க வந்தது தான் சுத்த சன்மார்க்கம்னா. இது வந்து கடவுள் பாதை, சுத்த சத்து அதிலேயே இருக்குது.
ம் ம்
சுத்த சத்து மார்க்கம்.
ம்.
சன்னுன்னா சத்துன்னு அர்த்தம், சன்மார்க்கம்னா சத்து மார்க்கம், சுத்தம்னா அருள்.
இறைவன்.
அருள் அதாவது அதுதான் அருட்சிவம்ன்றது.
ம் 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 ம். இப்போ ஐயா, சிவத்துக்கு 9 நிலைன்னு சொல்லி யாரோ சொல்லி கேள்விப்பட்டேன்.
சத்
சிவத்துக்கு 9 நிலைன்னா அது என்னங்கய்யா?
எதுமா புரியல?
சிவமுக்கு 9 நிலை இருக்கு அப்படின்னாங்க.
ஆமாம்,
அது என்னென்ன நிலை? சிவனுக்கு 9.
அதாம்மா, அதான் அண்டம் பிண்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அண்டத்தில் 4 நிலைகளில் ஒளியாக இருக்கார் இறைவன்.
ஆ ஆ ஆ. ஓ, Okay okay.
அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள்.
ம் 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 ம்.
அதே மாதிரி பிண்டத்தில் உணர்வாக தான் இருக்கார் அவர். ஒளியல்ல, உணர்வாக இருக்கார்.
ஓ.
அது புலன் உணர்வு, புலன் உணர்வு புறப்புறம், அதுக்கு மேலே அதுக்கு உள்ளே போனால் மன உணர்வு புறம், அதுக்கு உள்ளே போனால் ஜீவ உணர்வு அது அகப்புறம், அதுக்குள்ளே போனால் அகம் என்கின்ற ஆன்ம உணர்வு.
ம் ம் ம்
ஆக ஆன்மா, ஜீவன், மனம், இந்திரியங்கள்.
ம் ம் ம்.
இந்த இடத்துல வந்து உணர்வு நிலைகள்.
ஆன்மா, ஜீவன், மனம், இந்திரியங்கள்.
ஆமாம், அகம், அகப்புறம், புறம், புறப்புறம், பொதுவாக ரெண்டுத்துக்குமே.
ம் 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 ம்
அந்த மொத்தம் 4 4 8 போக இதுக்கு எல்லாம் சேர்ந்து நடுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதுதான் 9வது நிலை.
அது அன்னைக்கு பார்த்தோமே.
அதுதான் சிற நடுவில் நிராதார நிலையில் அந்த ஆன்மாவுக்குள்ளே இருக்கார். அதாவது அகம், அகத்துக்கு அகத்துக்கு அகமா, அகத்தை தான் நம்ம ஆன்மான்றோம்.
ஓ, அதான் வந்து அருட்பெருஞ்சோதி.
அந்த அகத்துக்கு அகமாக இருக்கிறது தான் உள்ளொளியாக இருக்கார்.
ம் ம். ஓ.
அந்த உள்ளொளி நிலைக்கு போயிட்டு அது வந்து அதனுடைய இது வந்து எதுன்னு பார்த்தா அகண்ட வெளி முற்றும் நிறைந்த உண்மைதான் இங்கே வந்து விலங்கு நிலைக்கு வருது.
ம் ம் ம்.
அதனால் இங்கே அது இதுவும் அகண்ட வெளியும் கனெக்ட் ஆகிடுன்றார் சரவணானந்த சாமி.
ம் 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 ம்.
அகண்ட வெளி முற்றும் நிறைந்த இது வந்து இங்கே கனெக்ட் ஆகிடும்.
சொன்னீங்க. ம் ம்.
அதுக்கு பேர் தான் ஞானதேகம்.
ஓ, சரி சரி.
அது இறைவனுடைய ஞானதேகம் நமக்கு வந்து நம்முடைய அனுபவத்தில் அது காரண சரீரமாக இருக்குது
ஓ, நமக்கு இருக்கு அப்படி, ஆனா இறைவனுக்கு அப்படி இல்லை.
நமக்கு. ஆமாம், ஏன் காரண சரீரம்னா நமக்கு காரண சரீரம்னா என்னன்னே தெரியாது இருக்கும். அதனால ஒரு காரணம் நம்ம எந்த மூலத்திலிருந்து இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன்னு இருக்கிறோமோ அது நம்ம அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது.
ஓ, காரணமே அறியாம இருக்கதால அது பேர் காரண சரீரம்.
ஆமாம், அதாவது நம்ம இருக்கிறோம்னா அதுக்கு எந்த ஆதாரத்தில் இருக்கிறோம்னு நம்ம அதை நினச்சி கூட பார்க்கறது கிடையாது.
ஆமா ஆமா.
நம்ம இருக்கிறேன்றது தான் நம்முடைய காரண சரீரம். அது வந்து சொல்லாக்க முடியாது, அது ஒரு அனுபவம். நீங்கள் இருக்கிறது உங்களுடைய சொந்த அனுபவம். அந்த அனுபவம்ன்றது ஒரு வெளி தான்.
ம் ம் ம்
அந்த வெளி தான் நமக்கு காரண சரீரமாக இருக்குது. அது நமக்கு இப்போ இறந்த நிலையில் இருக்குது. அதுதான் அதுக்கு ஆதாரம் தான் நம்ம தூக்கம். தூங்க போகிறோம்னா அப்போ செத்து போயிடுறோம்ல, அந்த இடத்துல நம்ம எங்கே மறைகிறோம், எப்படி மறைகிறோம், ஏன் மறைகிறோம், யாரால் மறைக்கப்படுறோம், அது ஒன்றும் நம்ம தெரியல.
ம் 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 ம்
நல்லா தூங்கினா நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோமே தவிர தூக்கம்னா என்னன்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்குறதே இல்லையா.
ம் ம்
எந்த சைக்காலஜிஸ்டும் அது கேட்டிருக்கானா தூக்கம்னா என்ன?
ம் ம்.
பள்ளிக்கூடத்தில் இருக்கா? வரலையே. பள்ளி மொத்தமே மாற்றப்பட வேண்டிய ஒன்று.
ஆமா.
பள்ளிக்கூடத்தில் இருக்கிற கல்வி முறைகள்லாம் மாற்றப்பட வேண்டியது.
ம்.
நான் யாருன்ற ஒரு கேள்வி தான் சின்ன குழந்தையிலே வைக்கணும் கேள்வியே.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அந்த மாதிரி இருந்தால் தான் இப்போ இருக்கிற ஒரு அட்டூழியங்கள் அலங்கோலங்கள்லாம் நடக்காது, வன்முறைகள் நடக்காது. ஆமாம், கொல்லி கல்வி அது
சொன்ன மாதிரி இன்னொரு 32 வருஷத்துல எல்லாமே மாறும்.
7 வருடங்கள் கழித்து.
ஆமா, 2032ல மாறும்.
மாறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கோம்.
மாறணும். இது எனக்கு தூங்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய அந்த எழுத்துக்கள் கவிதைகளா ஞாபகத்துக்கு வருது, தூக்கத்துல வருது. ஆனா முழிச்சாக்கா ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குதுங்க.
அது கனவு வருது இல்லைங்களா? சில கனவுகள்
வரல, கனவுல வரல, கனவு வராது. ஆனா எனக்கு நிறைய அண்டம் பிண்டம் எழுத்துக்களா வார்த்தைகளா வந்துட்டே இருக்குமா, அந்த நினைவுலயே இருக்கு.
சரி, ரொம்ப அற்புதமானது தான்.
ஆனா முழிச்சேன்னாக்கா எனக்கு அது ஆனா அந்த தூக்கமே இல்ல, அது ஒரு மாதிரி தூங்குற மாதிரி இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா கவிதைகள் அந்த வார்த்தைகளா நிறைய வந்துட்டே இருக்கு.
சரி,
நானும் அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கணுன்ற மாதிரியே தூங்குற மாதிரியே இருக்கு. முழிச்சேன்னு வச்சுக்கோங்க, ஞாபகமே இருக்க மாட்டேங்குது.
சரிங்க, அது வந்து உங்களுடைய ஆன்மாவில் இறைவன் உணர்த்துறது. அது 4-5 வருஷம் கழிச்சு கூட அது மொத்தமாக வந்துடும். அது ஆன்மா கிரகிச்சு வச்சுக்கும். அது தற்போது முழுமையாக ஓரளவுக்கு அது நமக்கு அணுவளவுக்கு அது விழிப்பு நிலைக்கு வந்துடுச்சுன்னா கூட அப்புறம் உங்களுக்கு மொத்தமாக ஒரு 4 வருஷம் கழிச்சோ எப்போனாலும் அது மொத்தம் அது பதிவாகிடும். ஆன்மாவில் பதிவாக உங்களுக்கு வர்ற. ஆமாம் ஆமாம், அவருக்கு அவரே சொல்லிப்பார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு அடிக்கடி இந்த போலதான் நடக்குது.
சரி சரிம்மா, சரி சரி.
அப்புறம் திடீர்னு விழிப்பு வந்துரும், எழுந்து நோட்டு வச்சு எழுதுவேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
சில சமயம் விடிய காத்தால வரும், அதுதான் எழுதி உங்களுக்கு அனுப்புறேன்.
சரிங்கம்மா, சரிங்க சரிங்க சரி.
சில சமயம் தூக்கத்துல ஓடிட்டே இருக்கு, அப்படியே திரை மாதிரி அந்த வார்த்தைகளா ஓடிட்டே இருக்கு.
அருமை அருமை. சரி,
தூங்குறோமா தூங்கல ஏதோ நடக்குதானா அப்படின்னு யோசிச்சேன். இப்ப நீங்க
இல்லை இல்லை, அது வந்து கனவு, அது ஒரு வகையான கனவு நிலை தான். அது இப்போ அருணகிரிநாதர் பெருமான் வந்து மூவேதனை என்று விடப்பெறுவேன் அப்படின்னார். மூவேதனைனா விழிப்பு, கனவு, உறக்கம், சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, இது எல்லாமே வந்து அது ஒரு வேதனை தான்றார். அது ஒரு வந்து இதானது. அதே வந்து இப்போ விழிப்பு நிலைன்ற ஜாக்கிர நிலைன்னா அந்த ஜாக்கிரையிலே 3ஆ பிரிதான். அது நம்ம நின்று கொஞ்சம் நோட் பண்ணோம்னா நமக்கு நல்லா விளங்கும். அதாவது சாக்கிரத்தில் சாக்கிரம், சாக்கிரத்தில் சொப்பனம், சாக்கிரத்தில் சுழுத்தி. அதாவது சாக்கிரம்னா அதுலேயே கனவு நிலை, அதில் உறுப்பினர், அது ஒரு வகை இருக்குது. அப்புறம் வந்து சொப்பனம்னா சொப்பனத்தில் சாக்கிரம், சொப்பனத்தில் சொப்பனம், சொப்பனத்தில் சுழுத்தி. அதே மாதிரி சுழுத்தினா சுழுத்தியில் சாக்கிரம், சுழுத்தியில் சொப்பனம், சுழுத்தியில் சுழுத்தி. இப்போ சில பேர் நல்லா தூங்கிடுவாங்க.
அவங்க வீட்டில் தூங்கிட்டாங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஒரு அரை மணி நேரம் கதவை டம்மு டம்முன்னு தட்டினா கூட எழுப்பவே முடியாது. அதுக்கு பேர் சுழுத்தியில் சுழுத்தி.
ரொம்ப ரொம்ப டீப் ஸ்லீப்ல போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கையில் தட்டினா தான் உங்களை எழுப்ப முடியும்.
ஓ!
உடம்பை தட்டினா தான் எழுப்ப. அது சுழுத்தியில் சுழுத்தி. சுழுத்தியில் சொப்பனம்ன்றது நீங்கள் நம்ம ஒருத்தர் படுத்துக்கிட்டே இருப்பார், அது என்னங்க அப்படின்னு சொன்னால் எழுந்துப்பார்.
ஆமா. சின்ன சத்தம் கேட்டா கூட முழிச்சுருவாங்க.
எழுந்துப்பார். சுழுத்தியில் இது சுழுத்தியில் ஜாக்கிரதைன்றது படுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் உங்கள் மகன் படுத்துட்டு இருக்காரு, நீங்கள் 12 மணிக்கு தண்ணி சாப்பிட்டு சமையல் ரூம் போயிட்டு வர்றீங்கன்னா காலையில் சொல்லுவார், அம்மா நீங்கள் காலையில் வந்து 12 நடு அது 12 மணிக்கு ஏம்மா?
இதுதாங்க எனக்கு இருக்குது.
அதான் அந்த மாதிரி ஒரு நிலை.
யார் போனாலும் தெரியுது, வந்தாலும் தெரியுது.
ஆமாம் ஆமாம், அது ஒரு நிலை.
ம்.
இப்போ கனவு நிலையில் பார்த்தீங்கன்னா அதே
ம், ம்.
சொப்பனம், சொப்பனத்தில் சாக்கிரம், சொப்பனத்தில் சொப்பனம், சொப்பனத்தில் சுழுத்தின்னு போயிட்டோம்னா அது நல்லா கனவு காணுமோ, கனவுல போவோம் போவோம் வருவோம்.
ஆ.
ஆனால் விழிச்சுக்கிட்டா நமக்கு ஒன்றுமே தெரியாது.
ம், ம், ம்.
ஏதோ கனவு வந்த மாதிரி தெரியும், ஆனால் நம்ம என்ன கனவு கண்டோம்னே தெரியாது.
ம்.
அப்புறம் சொப்பனத்தில் சொப்பனம்ன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், முழுசாக ஞாபகம் இருக்காது.
ம், ம்.
சொப்பனத்தில் சாக்கிரம் நல்லா க்ளீனாக நீங்கள் போனதுன்னா உங்களால் சொல்ல முடியும்.
ம், ம், ம்.
அது 3 நிலை. இப்போது விழிப்பு நிலை சாக்கிரம், சாக்கிரத்தில் சாக்கிரம், சாக்கிரத்தில் சொப்பனம், சாக்கிரத்தில் சுழுத்தி. நான் ஒரு அன்பர் இருக்கார், அவர்கிட்ட பேசிகிட்டே இருப்பேன். அவர் அப்படியே இருப்பார், எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பார், ஊன்னு சொல்லிட்டு.
ம்.
சரிங்க புரிஞ்சுதாங்க, சரி நான் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுட்டீங்கன்னா அரை மணி நேரம் சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு கேட்பார்.
ம். ம், ம்.
கோபம் வரும்.
ம், ம்.
அது வந்து நாம் சொல்கிறப்போ அவர் சிந்தனை வந்து வேற எங்கேயும் இது பண்ணிடுவார்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி அப்போ வந்து அந்த மாதிரி தான். ஸோ இப்போ சாக்கரத்தில் சாக்கரன்னும் போது அட்டென்ஷன், கம்ப்ளீட் அட்டென்ஷனாக இருப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த மாதிரி இன்னும் அதில் வந்து சரியாக கவனிக்கலையே நான் அப்படின்வாங்க. அது சாக்கரத்தில் சொப்பனம் அந்த மாதிரி.
ம். சொப்பனம். சாக்கிரத்தில் சுழுத்தி வந்து ஞாபகமே இல்லாம இருக்கிறது.
ஆமாம், நாம் சொல்லிட்டே இருப்பாங்க எல்லாத்தையும் கேட்டுற மாதிரி கேட்டுக்கிட்டு கடைசியில் ஐயா நீங்கள் என்ன சொன்னீங்க மறுபடியும் சொல்லுங்கன்னுவாங்க.
சொப்பனம் வந்து எங்க? ஆ அது.
அதுதான் நவமாம் அவத்தை நனவாதி பற்றில் அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் சொல்லுவார்.
ம், ம், ம்.
அது ஒரு திருமூலர் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நவமாம் அவத்தை நனவாதி பற்றில்.
ம்.
அதாவது அந்த நனவாதி அப்படின்னா நனவு முதல் கொண்டு அதில் வந்து 9 நிலையை அதை பிரிச்சுட்டு இது எல்லாமே மாயைன்றார்.
ம். ம், ம்.
இதை சுருக்கமாக மூவேதனை என்று விடப்பெறுவேன், மூவேதனை என்று முடியுமோன்னு சொல்லிட்டு அருணநாதர் சொல்லுவார்.
ம்,
அந்த மாதிரி தான். ஆக நம்முடைய விழிப்பு கனவு உறக்கம் எல்லாமே மாயையின் பார்ப்பட்டது. அது இறைவன் செயலாலே விளங்குவது
ஓ.
ஒவ்வொரு நொடியும். அதாவது சுத்த சன்மார்க்கம் அனுபவம்ன்றது இது மூணும் கடந்த நிலையில தான் துரியம் துரியாதீதம் ரெண்டுத்துல தான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சரவணானந்த சாமி சொல்லி தான் நமக்கு தெரியுது.
அதான் படிச்சுட்டு இருக்கேன். ஐயாவோட புக்கு தான் படிக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா, சரிங்க.
அப்பதான் இன்னைக்குதான் எனக்கு நான் அதை ஃபீல் பண்ணேன். ஆனா அதுக்கு அடிக்கடி இந்த மாதிரி ஓடிட்டே இருக்கு, வார்த்தைகள்லாம் ஓடுது. ஆனா முழிச்சாக்கா வந்து ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது.
சரிங்கம்மா, சரி.
சில சமயம் விழிப்பு வந்து எழுதுறேன், சில சமயம் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது.
அப்படிங்களா?
அது என்னடா அதனால தான் உங்களை கேட்கலான்னு.
சரி. சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரி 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 சரி, நன்றி.
சரிங்க சரிங்க. சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, இனிமேல் தான் சாப்பிட்றேன். கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டேன். சாப்பிட்டு சரி சரி, நன்றி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க, தயவு நன்றிங்க.
சரி சரி, நன்றிங்கம்மா, நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
சரி சரிங்கம்மா, சரி, நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க, சாப்பிடுங்க.
தயவு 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 தயவு.
தயவு ஐயா.